நாம் தமிழர் கட்சி உறவுகள் உலகம் தழுவி இருந்து, உலகம் முழுவதும் இருந்து, நேற்று இரவு முழுக்க நான் தூங்கல, அந்த அளவுக்கு அழைப்புகள்.
சரி, ஏன்டா வெளியேறணுமோன்ற அளவுக்கு உங்களை இது பண்ணிவிட்டாங்களோ?
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அவ்வளோ ஆறத்தழுவி. அதை தாண்டி நான் போய் நிக்கிறேன், அந்த அண்ணன் பார்த்து அண்ணன் கட்டி பிடிச்சிட்ட அண்ணன் சொல்றாரு, போய் வேலை செய்டா, இங்க பேசுறதுக்கே ஒண்ணு இல்லைங்க. நீ என்னடா சொன்ன, நான் என்ன சொன்னேன் அப்படிங்கலாம் அங்க வாதமே நடக்கல. நீங்க நினைக்கிற மாதிரி இன்னைக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துருச்சா எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. மூணு இல்ல, ஏற்கனவே நீங்கள் வச்ச குற்றச்சாட்டுலாம் தீர்ந்துருச்சா? குற்றச்சாட்டே இல்ல. இப்ப ஏன் குற்றச்சாட்டே இல்லைன்னா குற்றச்சாட்டு குறித்து விவாதம் நடக்கணும். மனப்பூர்வமாக நான் சொல்றேன், அமைப்புக்குள்ளார அத்தனை பேர் உள்ள வரணும்னு வேங்குறான். அமைப்புக்குள்ள யாருக்குமே நீங்க பதிவுகள் பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் எல்லாரும் வரணும், ஆனா கல்யாண சுந்தரம் கூட வரணும் அப்படின்னு தானே எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எங்க இங்க முரண் இருக்கு? அது எப்படிங்க தமிழர் இனத்தை காக்க, தமிழர் இனத்தை மீட்க, அதன் வளங்களை காக்க துடிக்கிறதுக்கு பேர் தமிழ் தேசிய அரசுன்னா, இந்த வளங்களை எல்லாம் வித்து திங்கிற கருணாநிதி குடும்பத்துக்கு வேலை செய்யறது பேர் தமிழ் தேசியமா? ஈவே ராமசாமி நாயக்கர் இந்த இனத்துக்கு துரோகம் செய்தார், இந்த இனத்துக்கு ஒரு நச்சுப்பாம்பா இருந்தார்னு திராவிடத்தால் வீழ்ந்தோம், தமிழின மீட்சி, ஈவேரா ஒரு நச்சுப்பாம்பு, இப்படி எத்தனையோ புத்தகங்கள் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெளியே வந்துருச்சு, 25 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெளியே வந்துருச்சு, நாம் தமிழர் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. பேரறிஞர் குணா ஐயா, ஐயா சக்திவேல் ஐயா, ஐயா குப்பன் ஐயா, ஐயா அருவா ஐயா, ஐயா மணியரசன் ஐயா எல்லாம் எத்தனையோ ஆண்டுகள் எழுதி தள்ளிட்டாங்க. அண்ணன் அதை படிநிலையாக கொண்டு வந்து இவங்கெல்லாம் சொன்னதை விட அண்ணன் seeman அண்ணன் வாயில இது ஈவேரா ராமசாமியோட முகத்துல கிழி தெரியப்படும் போது அது பேரெழுச்சியா மாறி இருக்கு. நீங்க அண்ணனை சுற்றி, அண்ணன் சீமானை சுற்றி இவ்வளவு பெரிய அழுத்தத்தை ஊடக அழுத்தம், காவல்துறையின் மூலமாக, சட்ட நடவடிக்கைகளின் மூலமாக, பெட்ரோல் குண்டு வீசுவாங்கிற அச்சுறுத்தல் மூலமாக இவ்வளவு அச்சுறுத்தலை இவங்க கொடுக்குறாங்கன்னா யாரு திடீர்னு 15 வருஷமா அண்ணன் அரசியல் இருக்கிறாரு, இப்ப மட்டும் என்ன இவ்வளவு அழுத்தம்? அப்போ எதிரிகள் ஏன் இவ்வளவு சூழ்ந்து நிக்கிறாங்க? ஒரே காரணம் தான், ஈவேராவை தொட்டது. அப்படி 3 தலைமுறையா இல்லாத போலி திராவிடத்துக்கு வாக்கு செலுத்துற ஒரு தமிழன் இன்னைக்கு காலகட்டத்துல நான் தமிழன் உணர்ந்துட்டானா?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பேராசிரியர் ARUL INIYAN அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? மீண்டும் நாம் தமிழர் கட்சி பக்கம் தம்பிகள் எல்லாம் திரும்பவும் தாய் கழகத்துக்கு திரும்புறீங்க, காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
காலத்தின் தேவை கருதி தான் இந்த முடிவு எடுக்கிறோம்.
சரி.
ஒரு பெரிய நெருக்கடி உருவாயிருக்கு.
ம்.
தமிழ் தேசிய அரசியல் எழுந்து வருகிற தமிழ் தேசிய எழுச்சியை எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படின்னு பகை சக்திகள் நினைக்கிறாங்க.
சரி. ம். சரி.
நினைக்கிறது மட்டும் இல்லை, அதை செயல்படுத்தவும் துடிக்கிறாங்க.
ம்.
அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியின் வீழ்த்துவதன் வழியாக 750 ஆண்டு கால அந்த கனவு போராட்டத்தை மீண்டும் ஒரு முறை நசுக்கிடலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
கற்றறிந்த அறிவார்ந்த இளம் தலைமுறை பிள்ளைகள் வரலாறு நெடுக நாங்கள் வீழ்த்தப்பட்ட அந்த வரலாறு படித்ததுனால மீண்டும் ஒரு முறை அந்த வீழ்ச்சி நடந்துடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதனால அண்ணன் சீமானின் வீழ்ச்சி, நாம் தமிழர் கட்சியின் வீழ்ச்சி என்பது தமிழர் தேசிய இனத்தின் வீழ்ச்சியாக போய் முடிஞ்சிடும்.
ம்.
ஐயா சீபா ஆதித்தனாரை ஐயா கருணாநிதி வீழ்த்தினார். அண்ணன் சீமானை கருணாநிதியின் மகன் ஸ்டாலினால் வீழ்த்த முடியாது.
ஓ.
ஐயா சீபா ஆதித்தனாரை கருணாநிதி வீழ்த்தியது இறுதி.
சரி.
ஸ்டாலின் வீழ்த்த நினைத்தால் திராவிடம் வீழ்த்தப்படுவது உறுதி.
ம்.
இதுதான் நம்ம பார்வை.
புரியுது.
அதனாலதான் மீண்டும் நாம் தமிழரோடு இணைகிறோம்.
வெளியேறும் போது பல்வேறு குறைநிறைகள் இருந்தது. இப்ப அந்த குறைநிறைகள்லாம் தீர்க்கப்பட்டதா இல்ல வேற எதுவும் அரசியல் காரணம்?
ஒரு பொது எதிரி வரும்போது நமக்குள்ள இருக்கிற வேற்றுமைகளை மறக்கணுங்கிறது இயல்பானது.
சரி. ம்.
நமக்குள்ள இருக்கிற வேற்றுமைங்கிறது ஒரு பெரிய பெரிய உயர்ந்த வேற்றுமைகள் இல்லை.
சரி.
அமைப்புக்குள்ளார ஜனநாயக ரீதியாக சில கோரிக்கைகள் முன்வைக்கிறோம்.
ம்.
ஆனால் அந்த கோரிக்கைகள் நிறைவு செய்யாத போது சில நேரங்களில் நம்ம கோவப்படுறோம் அல்லது முரண்படுறோம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த முரண்பாடுகள் தமிழ் தேசிய அமைப்புகளுக்கு இடையே இருக்கிற முரண்பாடுகள், ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்குது, எத்தனையோ தலைமைகள் ஆளுமைகள் இருக்காங்க.
ம். புரியுது. ம்.
இவங்க அத்தனை பேருக்குள்ள இருக்கிற இந்த முரண்களை விட மேலானது நம்மளுடைய இனத்தின் ஒற்றுமை அப்படின்னு நாம முடிவெடுக்கிறோம்.
ம்.
இது ஒரு பக்குவப்பட்டு நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு ஏறக்குறைய 15 ஆண்டுகள் ஆக போகுது.
சரி. சரி.
அன்னைக்கு இன்னைக்கு காலையில் கூட அண்ணன் மணிசெந்தில் அண்ணனோடு பேசிகிட்டு இருந்தேன்.
ம்.
அழைப்பில் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், தம்பி அங்கொன்று இங்கே ஒன்றுமா சின்ன சின்ன குறைகள் இருக்குதானா சிம்பி தெரியும், நம்ம சரி பண்ணிட்டு போகணும்டா அப்படின்னாரா. நான் சொன்னேன் அண்ணன்கிட்ட, அண்ணா 15 வருஷம் ஆயிடுச்சு, இனிமேலாவது பக்குவப்பட்டு நடந்துக்கணும்ண்ணா, அவ்வளோதான், நான் வேற ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்னு.
இல்ல, நீங்க பக்கம் போட்டுக்கணுமா?
இல்லை எல்லாருமே பொதுவாக எல்லாருமே, இப்போ நான் மட்டும் நான் பக்குவப்பட்டுட்டேன்னு நான் சொல்ல வரல.
புரியுது. ம்.
வெளியே இருக்கிற எத்தனையோ ஆளுமைகள் உள்ள வரப்போறாங்க, அடுத்தடுத்த அறிவிப்புகள் வரும்ல, அப்போ உங்களுக்கு தெரிய போகுது.
சரி சரி சரி.
அதை நான் சொல்லக்கூடாது, அந்தந்த ஆளுமைகள் வந்து சொல்லும் போது தான், ஏன்னா அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ம். புரியுது.
பெரிய எழுச்சியா பேரெழுச்சியா அந்தோழர் விட்டு வெளியேறினா அல்ல அனைத்து ஆளுமைகளும் உள்ள வரத்துக்கான வேலை திட்டம் நடந்து கொண்டே இருக்கு.
ம். சரி.
வருவாங்க, அப்போ உங்களுக்கு தெரியும்.
ம்.
இது ஒரு காலம், திடீர்னு ஒரு பருவம் வரும்.
சரி.
திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துல காய் கனியோ பூவோ இருக்காது.
சரி.
ஒரே நாள்ல பார்த்தீங்கன்னா பூவா இருக்கும், ஒரே நாள்ல பார்த்தா காயா இருக்கும் இல்லையா? அது போல இது ஒரு வசந்த காலம் நாம் தமிழர் கட்சி. சடனா எல்லாரும் உள்ள வர போறாங்க.
சரி.
2026 தேர்தலை முன்னெப்போதும் இல்லாத இடத்துல பேரெழுச்சியா சந்திக்க போறோம்.
தமிழர் நாட்டு கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அது தலைவரா நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டு காலமா பயணிச்சுட்டு இருந்தீங்க. அந்த கட்சி என்னாச்சுன்னு?
ஆமா, இந்த கட்சியில இருக்க பெரும்பான்மையான உறவுகள் வந்து நம்மளுடைய இந்த முடிவை ஆதரிச்சுட்டாங்க. இப்போ மிக குறைந்த உறவுகள் மட்டும்தான் மாற்று கருத்தை வைத்தாங்க.
புரியுது.
அவங்களுக்கும் நாங்கள் போதுமான காலம் எடுத்து யோசிங்கன்னா நாங்கள் எடுத்த முடிவு சரியாக தான் இருக்கும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ம்.
அண்ணனோட பேர் சொல்ல விரும்பல.
ம். ம்.
ஆனால் பெரும்பான்மையான உறவுகள் வந்து இந்த முடிவு எடுத்து, அதாவது அண்ணனோடு இணைஞ்சு நிற்கணும்னு நம்ம முடிவு எடுத்தோடனே அது நம் தமிழர் நாட்டு கட்சி இருக்க அத்தனை உறவுகளையும் கொண்டு வந்து நாம் இணைக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சியில உங்களை எப்படி வரவேற்றாங்க? இந்த வரவேற்புகள் உங்களுக்கு போதுமானதா இருந்தது?
நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
நாம் தமிழர் கட்சி உறவுகள் உலகம் தழுவி இருந்து, உலகம் முழுவதும் இருந்து,
சரி. சரி.
நேற்று இரவு முழுக்க நான் தூங்கலை, அந்த அளவுக்கு அழைப்புகள்.
ம். ஏன்டா வெளியேறணுமோன்ற அளவுக்கு உங்களை இது பண்ணிட்டாங்களோ?
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அவ்வளோ ஆறத்தழுவி.
ம்.
அதை தாண்டி நான் போய் நிக்கிறேன். அண்ணனை பார்த்தா அண்ணன் கட்டி பிடிச்சிட்ட அண்ணன் சொல்றாரு, போய் வேலை செய்டா, ஒரே வார்த்தை தாங்க அவர் சொன்னது. இந்த நிமிஷம் வரைக்கும் வேற எந்த வார்த்தையுமே சொல்லலை. இப்பயும் போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னு போய் வேலையை பாரு, அவ்வளவுதானே தவிர இங்க பேசுறதுக்கே ஒண்ணு இல்லைங்க. நீ என்னடா சொன்ன, நான் என்ன சொன்னேன் அப்படிங்கலாம் அங்க வாதமே நடக்கல.
புரியுது.
நீங்க நினைக்கிற மாதிரி இன்னைக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துருச்சா எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க மூணு இல்ல. ஏற்கனவே நீங்கள் வச்ச குற்றச்சாட்டுலாம் தீர்ந்துருச்சா? குற்றச்சாட்டே இல்ல. இப்ப ஏன் குற்றச்சாட்டே இல்லைன்னா குற்றச்சாட்டு குறித்து வாதம் நடக்கணும்.
ம்.
நான் ஒரு குற்றச்சாட்டு வச்சேன், அண்ணா அதுக்கு பதில் சொன்னேன், அப்படிலாம் ஒண்ணும் நடக்கல. நான் போனேன், வாடா போய் வேலை செய்யறேன்.
ம்.
இது வேற, இது குடும்பத்துலதான் இப்படி நடக்கும்.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், கருணாநிதி குடும்பத்துல சண்டை வந்த போது, இந்த கருணாநிதி குடும்பத்துல சண்டை வந்த போது கண்கள் பனித்தன இதயம் இனித்தனன்னு ஒரு வரிகள் சொன்னார்ல கருணாநிதி.
ம். ம். ம்.
ஏன் எங்க குடும்பத்துல, எங்க தமிழின குடும்பத்துல அப்படி நடக்காதா? கண்கள் பனித்தன இதயம் இனித்தன நாங்களும் நகர்ந்து போயிருவோம் இல்லையா?
ம்.
இங்க பாருங்க, இது வந்து ஒரு சின்ன குடும்ப முரண் தான்.
ம்.
இந்த முரண்கள்ல உறவுகள் நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க.
ம்.
நான் மனப்பூர்வமாக நான் சொல்றேன், அமைப்புக்குள்ளார அத்தனை பேர் உள்ள வரணும்னு வேங்குறாங்க.
ம்.
அமைப்புக்குள்ள யாருக்குமே நீங்க பதிவுகள் பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் எல்லாரும் வரணும், ஆனா கல்யாண சுந்தரம் கூட வரணும் அப்படின்னு தானே எழுதிக்கிட்டு இருக்காங்க.
சரி. புரியுது. ம்.
அப்ப எங்க இங்க முரண் இருக்கு?
ம்.
முரண்னா என்னங்க? தொடர்ந்து அதுக்காக வாதம் நடக்கணும். எந்த வாதமும் நடக்கல.
ம்.
ஏன்? இது எங்க குடும்பம், நாம் தமிழர் கட்சி தமிழர் தேசிய இனத்தின் சொத்து, அண்ணன் seeman அவருடைய உச்சபட்ச அடையாளம் இல்ல.
சரி. ம். புரியுது.
அப்போ இதுல எங்களுக்கு பெரிய வருத்தமும் முரண்பாடெல்லாம் எதுவுமே இல்லை.
புரியுது. நீங்க வெளியேறிய போது சொன்னீங்க, அந்த கொள்கையோட நான் இருக்கேன், தமிழ் தேசிய கொள்கையோடு இருக்கேன், பயணம் தான் வேறன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமா,
கொள்கையை விட்டு வேற ஒரு கொள்கையை ஏத்து போன நிர்வாகிகளை, தம்பிகளை, தங்கைகளை நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்போ நானு திமுக அதிமுக கட்சிகள் இருக்கிற அவங்க வேற கொள்கை, அது ஒரு மாய கொள்கை.
சரி.
திராவிடங்கிற ஒரு கொள்கையே இல்லை, அது ஒரு தத்துவமே இல்லை, அது ஒரு போலியான தத்துவம்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த தத்துவத்தை அறியாமையில தமிழர்கள் தங்களுடைய அறியாமையில அந்த தத்துவத்துல விழுந்து ஏதேதோ காரணங்களுக்காக மயங்கி எதுக முனையில பேசின அண்ணாதுரையும் கருணாநிதியும் நம்பி அவங்களாம் இந்த நிலத்தின் தலைவர்களும் நம்பி ஏமாந்து போய் எத்தனை தலைமுறையா, 3 தலைமுறையா அதுக்கு வாக்கு செலுத்துறாங்கல்ல.
ம். ம். சரி.
அப்படி 3 தலைமுறையா இல்லாத போலி திராவிடத்துக்கு வாக்கு செலுத்துற ஒரு தமிழன் இன்னைக்கு காலகட்டத்துல நான் தமிழன் உணர்ந்துட்டானா அவனுக்கான இடம் நாம் தமிழர். அப்போ திமுக அதிமுகவில் இருக்கிற திராவிட மாயையில் இருக்க ஒருத்தன் தன்னை தமிழனாக உணர்ந்து, தமிழர் இனமாக உணர்ந்து, தமிழர் தேசிய இனமாக உணர்ந்து வரும்போது அவனை வரவேற்கும் தயாரா இருக்கிற ஒரு கட்சி இந்த கட்சிக்குள்ளேயே வேலை செஞ்சுட்டு வெளியே போன ஒருத்தனை வரவேற்காதா?
ம். ம்.
கொள்கைங்கிறது கொள்கையே விட்டு கொடுக்க கூடாது. இந்த கொள்கையிலிருந்து மாறுபட்டு ஒரு இடத்துக்கு போகக்கூடாது.
ம்.
அதுக்கு நம்ம வருந்துறோம். அப்படி தவறுதலா அறியாமையில போயிட்டாலும் அவர்களை நேசிச்சு வரவேற்க வேண்டியது கடமை. ஏன்னா நாங்கள் தமிழர் தேசியத்தின் பெருமை மிக்க வாரிசுகள் இல்ல.
புரியுது.
அப்ப நாங்க ஒண்ணு நினைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
நான் இப்பயும் சொல்றேன், திமுக அதிமுகவில இருக்காத, தமிழ மான தமிழ இருக்காத, உனக்கான இடம் நாம் தமிழர் கட்சி வந்து சேரும்.
தமிழ் தேசிய seeman தான் அடையாளமா என்ன? வேல்முருகன் இருக்காரு, திருமாவளவன் இருக்காரு, விஜய் கூட இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, இவ்வளவு பேர் இருக்காங்க. seeman மட்டும்தான் அடையாளமா என்ன?
எடப்பாடி பழனிசாமி நீங்க தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி ஒன்று நடந்துட்டு இருக்கு இல்லையா?
சரி.
தமிழ் தமிழர் தமிழர் தேசியம்னு சொன்னாதான் இனி வாக்கு விழுங்குற காலத்துக்கு கொண்டு வந்துட்டார் அண்ணன். இது யார் கொண்டு வந்தா? 2008க்கு முன்னாடி தான் திருமாவளவன் இருந்தாரு. திருமாவளவன் ஐயா பேசுறது வந்து தமிழ் தேசியம்னு நீங்க நம்புறீங்களா? அப்ப தமிழ் தேசியம் வந்து ஐயா ஸ்டாலினையும் கருணாநிதி குடும்பத்தையும் வளர்க்கறதுக்கு போராடுமா? அது எப்படிங்க?
ம்.
தமிழர் இனத்தை காக்க, தமிழர் இனத்தை மீட்க, அதன் வளங்களை காக்க துடிக்கிறதுக்கு பேர் தமிழ் தேசிய அரசியல்னா, இந்த வளங்களை எல்லாம் வித்து திங்கிற கருணாநிதி குடும்பத்துக்கு வேலை செய்யறது பேர் தமிழ் தேசியமா?
ம்.
கருணாநிதிங்கிற தனி மனிதனுடைய குடும்பத்துக்காக இந்த நிலம் முழுதும் வேட்டையாடப்படுவதை அதெல்லாம் ஒரு அரசியல், அதை ஆதரிக்கவங்க எல்லாம் ஒரு தத்துவவாதிகள் நீங்க முன்னிறுத்தாதீங்க.
சரி.
ஆனாலும் அண்ணன் வேல்முருகனோ, அண்ணன் திருமாவளவனோ, அண்ணன் அன்புமணியோ அவர்கள் அத்தனை பேரும் தமிழ் தேசியத்தின் பால் பற்று கொண்டு அண்ணன் சீமானை தலைமையேற்று வருவதா இருந்தா வரட்டும், அப்படி ஒரு காலம் வந்து அதை நம்ம வரவேற்போம்.
ம். ம்.
அப்படி வரணும், வரும்.
ம். நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து நிர்வாகிகள்லாம் வெளியேறிட்டு இருந்தாங்க. காரணமா என்ன சொன்னாங்கன்னா, பெரியார பேசிட்டாரு, அந்த இடத்துல நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பல்வேறு நிர்வாகிகள், தம்பிகள், தங்கைகள் வெளியேறினாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க?
அவங்க தத்துவத்தை சரியா உள்வாங்கலன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு தத்துவத்தோட மூலவராக இருக்கிற, திராவிட மாய தத்துவத்தோட மூலவராக இருக்கிற ஒரு பிற்போக்குவாதியா இருக்கிற ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர், அவரை பத்தி அண்ணன் பேசிட்டாருன்னு போறீங்கன்னா உங்களுக்கு தத்துவம் புரியலன்னு அர்த்தம்.
ம். சரி. ம். ம்.
இந்த தத்துவம் புரிஞ்ச இப்போ இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் இந்த இனத்துக்கு துரோகம் செய்தார், இந்த இனத்துக்கு ஒரு நச்சுப்பாம்பா இருந்தார்னு திராவிடத்தால் வீழ்ந்தோம், தமிழினம் மீட்சி, ஈவேரா ஒரு நச்சுப்பாம்பு, இப்படி எத்தனையோ புத்தகங்கள் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெளியே வந்துருச்சு, 25 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெளியே வந்துருச்சு, நாம் தமிழ் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்துருச்சு.
ம். ம். ம்.
பேரறிஞர் குணா ஐயா, ஐயா சக்திவேல் ஐயா, ஐயா குப்பன் ஐயா, சரிங்களா, ஐயா அருவா ஐயா, ஐயா மணியரசன் ஐயா எல்லாம் எத்தனை ஆண்டுகள் எழுதி தள்ளிட்டாங்க.
ம். சரி. ம். சரி.
அண்ணன் அதை படிநிலையாக கொண்டு வந்து இவங்கெல்லாம் சொன்னதை விட அண்ணன் seeman அண்ணன் வாயில இது ஈவேரா ராமசாமியோட முகத்துல கிழி தெரியப்படும் போது அது பேரெழுச்சியா மாறிடுது, சரிங்களா?
ம்.
அப்போ உண்மையிலே இது இந்த படிநிலையில இது வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு புரியாதவங்க போனா அது எப்படி நம்ம ஏற்க முடியும்?
ம்.
அவங்க தத்துவம் புரியாம போறாங்க. இது தத்துவத்தின் பால் தான் நகர்ந்திருக்கு.
ம். இல்ல, பெரியார் வந்து இவ்வளவு நாளா seeman அவர்கள் ஃபாலோ பண்றப்போ நீங்க அதெல்லாம் வந்து நீங்க நிர்வாகிகள் என்ன முன் வச்சீங்கன்னா, பெரியாரை தவறா புரிஞ்சுக்கிட்டாரு seeman சொல்லிட்டு நீங்க முன் வச்சீங்க. இப்போ நீங்க வந்ததுக்கான காரணமும் பெரியாரை விமர்சித்ததுக்கான காரணம் தானா?
100% நீங்க அண்ணனை சுற்றி, அண்ணன் சீமானை சுற்றி இவ்வளவு பெரிய அழுத்தத்தை ஊடக அழுத்தம், காவல்துறையின் மூலமாக, சட்ட நடவடிக்கைகளின் மூலமாக, பெட்ரோல் குண்டு வீசுவோங்கிற அச்சுறுத்தல் மூலமாக இவ்வளவு அச்சுறுத்தலை இவங்க கொடுக்குறாங்கன்னா யாரு திடீர்னு 15 வருஷமா அண்ணன் அரசியல் இருக்கிறாரு, இப்ப மட்டும் என்ன இவ்வளவு அழுத்தம்?
ம். சரி. ம். ம். சரி. ம்.
அப்போ எதிரிகள் ஏன் இவ்வளவு சூழ்ந்து நிக்கிறாங்க? ஒரே காரணம் தான், ஈவேராவை தொட்டது. இந்த ஈவேரை தொட்டதுக்காகவே எங்கள் இன எதிரிகள் எல்லாம் ஒன்று தள்ளுவாங்கன்னா, ஈவேராவை அடித்ததுக்காகவே எங்கள் இனம் ஒன்றாக நின்று அண்ணன் சீமானை ஆதரிக்கும். அவ்வளவுதானே, அதான் முடிவு.
ம். நீங்க நம்ம ஏற்கனவே பேசுறப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, ஆளும் கட்சியாகவும் தமிழ் தேசிய கட்சி இருக்கணும், எதிர்கட்சியாகவும் தமிழ் தேசிய கட்சி இருக்கணும். அப்ப எதிர்கட்சியா இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சியா இருந்த நீங்களும் ஆளுங்கட்சியோட நாம் தமிழரோட சேர்ந்திருக்கீங்க.
இல்ல அந்த நிலைப்பாடுல மாற்றம் இல்லை. நீங்க ஒன்னும் நல்லா புரிஞ்சுங்க, அண்ணன் seeman அண்ணன் வாயிலே வந்த வார்த்தை, நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது எங்கள் எதிர்கட்சியாகவும் தமிழ் தேசியம் தான் இருக்குன்னு சொன்னார்ல, அந்த நிலைப்பாட்டை மாற்றம் இல்லை. ஆனால் முதல் வேலையாக இன்னைக்கு அண்ணன் சீமானை முதலமைச்சர் நாட்களை கொண்டு போய் நிறுத்த வேண்டிய தேவை அதீத தேவையாக உருவாயிருக்கு. இல்லைன்னா இந்த பகை சக்திகள் விட மாட்டாங்க. அது அவளை சாதாரண எளிமையா நீங்க கருத முடியாது.
ம்.
அப்படி விட்ட மாட்டாங்கன்னு நினைக்கும் போது முதல் வேலையா ஒண்ணு செய்வோம், அண்ணன் சீமானை முதல்ல அந்த நாற்காலியை நோக்கி நகர்த்துவோம், அந்த அதிகார மையத்தை நோக்கி நகர்த்துவோம் நம்ம நினைக்கிறோம்.
ம். இல்ல, தமிழ் தேசியத்துக்கு இப்போ ஒரு பெரிய அழுத்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் வரைக்கும் இப்போ வந்து தமிழ் தமிழர் தமிழர் பேசுறாரு.
இருக்குங்க. ஆமாங்க, நீங்க அழுத்தம் இருக்கு.
எப்படி நீங்க அழுத்தம் இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்க?
எப்படி அழுத்தம் இல்லாத நீங்க 3000 நாம் தமிழர் கட்சி தொண்டர்களை நாங்கள் இணைக்கிறோம். எதுல இணைக்கிறீங்க? திராவிட முன்னேற்ற கழகத்துல. எதுக்கு இணைக்கிறீங்க? அதுக்கு யாரு வரா? அமைச்சரா, எம்எல்ஏவா? ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒரு கட்சியிலிருந்து வெளியேற 3000 பேரை, 3000 பேர் வெளியேறல, அது ஒரு போலி கணக்கு.
எந்த கட்சியில இருந்து வெளியே வந்தாலும் வரப்போறாங்க.
ஆமா, போலி கணக்கு, அது போலி கணக்கு, அதை விட்டுருவோம்.
ம்.
ஆனா நாம் தமிழர் கட்சியிலிருந்து திட்டமிட்டு நீங்க கட்சி சகிக்க, இங்க பாருங்க, பிஜேபிங்கிற ஒரு கட்சி இருக்குல்ல, மனிதகுல எதிரி கட்சி இருக்குல்ல, அந்த பிஜேபி கட்சி இந்தியா முழுவதும் தன்னுடைய எதிரியா பாக்குற கட்சிகளை உடைச்சு சுக்குநூறாக்கி இந்தியாவின் அதிகாரமயமா மாறுனுச்சு.
சரி. சரி.
ஐயா கருணாநிதி காலத்துல இருந்து இந்த நிமிடம் வரை தனக்கு எதிரின்னு முடிவு பண்ணிட்டா திமுக அந்த கட்சியை உடைச்சு சுக்குநூறாக்கும். ஐயா விஜயகாந்த் கட்சி என்ன பண்ணாங்க? வைகோட கட்சி என்ன பண்ணாங்க?
ம்.
வரலாற்றுல நிறைய இருக்கு உதாரணம். ஆனா ஒண்ணு, கருணாநிதி அவருடைய ராஜதந்திரத்தால் பல எதிரிகளை, பல எதிர்கட்சிகளை வீழ்த்தனது போல நாம் தமிழர் கட்சி ஒருபோது வீழ்த்த முடியாது, வீழ்த்த கூடாது, வீழ்த்த முடியாதுங்கிறத உறுதி செய்ய நாங்க வரோம்.
ம். நீங்களே வந்து அவங்க எங்களை எதிர்க்கிறாங்கன்னு சொல்றீங்க. அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, நாம் தமிழர் கட்சியில எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, seeman எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, நாங்க நினைச்சா சீமானை என்ன வேணாலும் பண்ண முடியுன்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
பண்ணி பார்க்கட்டுமே, பண்ணி தான் பார்க்கட்டுமே, என்ன பண்ணிடுவாங்களா?
ம்.
அவங்க வந்து ஒரு பொருட்டே இல்லைன்னு நினைக்கிறவங்க, ஒரு பொருட்டே இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு விழா எடுத்து ஏங்க சேர்க்கிறாங்க 3000 பேர்த்த?
ம்.
விழா, பிரம்மாண்ட விழா எடுத்து கலைஞர்களை ஒரு பொருட்டே இல்லை அப்படிலாம் இல்லை.
சரி.
தத்துவ ரீதியா ஒரு சண்டை இப்பதான் தொடங்கியிருக்கு. கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் நடந்த சண்டை தத்துவ சண்டை இல்ல, அது நிர்வாக சண்டை.
ம். ம்.
வரலாற்றுல நீண்ட நெடிய கால இடைவெளிக்கு பிறகு தத்துவ சண்டை ஒண்ணு நடக்குது.
ம்.
ஐயா கியாப்பை விஸ்வநாதன் பிள்ளை, ஐயா சோமசுந்தர பாரதியார், ஐயா மறைமலை அடிகளார் எல்லாம் இதே ஈவே ராமசாமி நாயக்கரை எதிர்த்து பேசி போராடிய போது அன்னைக்கு இருந்த அவங்க கிட்ட இருந்த அதிகார பலத்தை கொண்டு இந்த இனத்துக்கு உண்மையான தலைவராக வர வேண்டிய சோமசுந்தர பாரதியாரோ, அண்ணல் தங்கோவோ, ஐயா மறைமலை அடிகளாரோ, தேவநாய பாவாணரோ இந்த நேரத்துல கொண்டாடப்படல. ஏன் கொண்டாடப்படல? அவர்கள் பேசியது தமிழ் தேசிய தத்துவம், சரிங்களா?
சரி.
அன்னைக்கு இவர்கள் தலைவராக வர வேண்டியவர்களை எல்லாம் தமிழர்கள் கொண்டாடாம விட்டதுனால இவர்கள் 50 ஆண்டு 70 ஆண்டு காலமா அதிகார மையங்களா இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு அது அத்தனையும் மாற்றி அமைத்து அந்த போன தலைமுறை நாங்க விட்டதெல்லாம் மொத்தமா சேர்த்து பிடிக்கிறேன்னு நிலைமை வரும்போது உண்மையான தமிழ் தேசிய தத்துவ சண்டை இங்க வருது. நீங்க நாம் தமிழர் கட்சியை ஐயா சீபாதித்தனார் கட்சியை கலைக்கணும்னு ஐயா கருணாநிதி கங்கணம் கட்டி தெரிஞ்சது காரணம் என்ன?
ம். ம்.
ஒரே காரணம் தான், தத்துவ சண்டையா மாறிடும். எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் சண்டை தத்துவ சண்டை இல்ல, அண்ணன் சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் நடந்துட்டு இருக்க சண்டை தத்துவ சண்டை. இந்த தத்துவ சண்டைக்கு தமிழர்கள் ஒன்னா நிக்கணும்ல, அதனால வரும்.
ம். தத்துவ சண்டையில திராவிடத்தை வீழ்த்த முடியும்னு நீங்க நம்புறீங்களா?
என்னங்க சரியாத கோட்டை ஒண்ணு உண்டா இந்த உலகத்துல?
ம்.
இந்த உலகத்தையே ஆண்ட பேரரசர்கள், சரிங்களா, நெப்போலியன், அலெக்சாண்டர், மங்கோலியர் தலைவன் செங்கிஸ்கான், அத்தனை பேருடைய கோட்டைகளும் சரிந்த வரலாறு உண்டு இல்லை? அப்படின்னா சரியாத கோட்டை எங்க கட்டப்பட்டுச்சு இந்த வரலாற்றுல?
சரி.
அப்படி பெரிய கோட்டை கட்டி வச்சிருக்காங்களா? தட்டி விட்டா உதிர்ந்து விழுந்துரும். தட்ட தயாரால தட்டின தான் பதறீங்களே.
ஈவேராங்கிற ஒரு போலி பிம்பத்தை, வெற்று பிம்பத்தை தட்டினவனே பதறீங்களே. இப்பதானே தட்டி இருக்கோம், இன்னும் அடிக்கலையே.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.